இந்த அரங்கத்தில் முன்னிலை வகுத்து கொண்டிருக்கிறார் பள்ளத்தூர் திரு பழ பழனியப்பன் ஐயா அவர்கள். தமிழ் ஒரு இறைமொழி, அம்மறைமொழிக்கு உரைமொழி எழுதியவர் இவர். கம்பன் இன்று இருந்தால் ராமனுக்கும் இல்லை, பரதனுக்கும் இல்லை, பாலகாண்ட உரை எழுதிய பள்ளத்தூராருக்கே சிம்மாசனம் என்று இருப்பார். அந்த வகையில் மிக சிறப்பாக முன்னிலை வகுத்து கொண்டிருப்பவருக்கு இந்த தருணத்தில் நன்றி உரித்தாக்கி, மிகச்சிறந்த பதிப்பகம் என்று ஐயா வாழ்த்துரை வழங்கியவர் கூறிய வார்த்தைக்கு மிக பொருத்தமானதாக, தாய்மொழியாம் தமிழ் மொழியில் வகை வகையாய் இலக்கியங்கள், தொகை நூல்கள், பா பத்து அத்தனையும் பதிப்பித்தார். பாமரர்க்கும் கொண்டு சேர்த்தார். பாரதி களஞ்சியம் தொகுதியினை பார் மகிழ வெளியிட்டார். மொழியென்றால் தமிழாம், வரும் வழியென்றால் அது வர்த்தமானன் ஐயா வழியாம். எழிலுரை வழங்குவதற்காக திரு வர்த்தமானன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நீதி அரசர் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு சென்னை நகரத்தில் இருந்து மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் வந்துள்ள நமது சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்து முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நூலுக்குள் செல்லப் போவதில்லை. பொதுவாக இந்த தமிழ் எப்படி தொன்மையான தமிழ் என்று ஒரு வரியில் நாம் சொல்லிவிட்டு போகிறோம். தொன்மை சரி, அது கால வரிசைப்படி பார்த்தால் ஒரு பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அது எப்படி வாழ்கிறது? இந்த தமிழ் தாய் எப்படி தன்னை தொடர்ந்து இளமையாக வைத்துக் கொண்டுள்ளார்? அதை மையப்படுத்தி தான் சில கருத்துக்களை நான் இங்கு சொல்லப் போகிறேன்.
ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னா எல்லா நூல்களுமே பனை ஓலையில் எழுதப்பட்டது, செய்யுள் வடிவில் தான் இருக்கும். எப்படி மாறுகிறது பாருங்கள். ஒரு ஐநூறு அறுநூறு எழுநூறு ஆண்டுகள் தொடர்ந்து செய்யுள் வடிவில் இருந்த அந்த தமிழானது உரைநடைக்கு மாறுகிறது. மீண்டும் செய்யுளுக்கு போலாம். செய்யுள் வடிவில் இருந்த இந்த நூல் ஒரு கட்டத்தில் இந்த தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் இந்த மக்களுக்கு ஒரு புரிதல் அல்லது அது ஒரு கடினமான நடை இருந்து இருக்கும்போது உரையாசிரியர்கள் தோன்றுகிறார்கள். இந்த செய்யுள் நடையில் இருந்து உரைநடைக்கு எப்பொழுது மாறுகிறது? தமிழை பார்த்தால் பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் உரைநடையே வருகிறது. இதற்கு முன் ஒரு முக்கியமான செய்தி, இன்று உலகில் தொன்மையான மொழி என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் உலகத்தில் எழுபது சதவீத மக்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள். இந்த எழுபது சதவீத மக்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த மக்களுக்கு ஒரு நூல், ஒரு புனித நூல் பைபிள். இந்த பைபிள் நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஒரு ஹிப்ரு என்ற ஒரு மொழியால் எழுதப்பட்டது. மூவாயிரம் வருடங்களுக்கு முன் இருந்த அந்த மொழி இன்று இல்லை. நினைத்து பாருங்கள், அந்த பைபிளானது பல மொழியாக்கம், பல நாடுகளில் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டு விட்டது. உலகத்திலேயே அதிகமான மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் பைபிள். அடுத்தது நம் திருக்குறள். அந்த ஹிப்ரு மொழி இன்று உலகத்தில் வழக்கொழிந்து விட்டது. காரணம், ஒரு மொழிக்கு பங்களிப்பு அந்த மொழி பேசும் மக்கள் தொடர்ந்து கொண்டு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது பேச்சு வழக்கில் நிற்கும். ஒரு கட்டத்தில் பேச்சு வழக்கும் வழக்கொழிந்து போயிடும். இதெல்லாம் வரலாறு. ஆனால் தமிழ் மட்டும் எப்படி நிற்கிறது? தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழ் என்னை இப்போதும் தன்னை இளமையாக வைத்துக் கொண்டால் யாரால்? அந்த வளமானது நம்மை போல இந்த கவிஞர்களும் இந்த எழுத்தாளர்களும் தொடர்ந்து அதற்கு பங்களிப்பு கொடுப்பதுதான். செய்யுள் என்று வந்தோம், செய்யுள் புரியாத ஒரு காலம் வந்தது, உரைநடை வந்தது. உரைநடை என்று வந்த போது கூட தமிழ் உரைநடை என்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே ஒரு உரைநடை பகுதி மணிப்பிரவாள நடையில் உரைநடை நூல்கள் வெளிவந்து விட்டன. அந்த நூலில் மிகவும் மிக பெரிய பிரசித்தி பிரசித்தி பெற்ற பெரிய நூல் நம்முடைய ஸ்ரீபுராணம். இந்த செய்தி பலருக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர் வந்த பிறகுதான் இங்கு உரைநடை, ஒரு உரைநடை என்ற ஒரு கலாச்சாரமே எழுத்தாளர்களிடம் வருகிறது.
அந்த உரைநடை என்று பார்க்கும்போது முதலில் பல நூல்கள் உரைநடையை இருந்தாலும், சிறு சிறு நூல்களாக இருந்தாலும், முதலில் நமக்கு அறிமுகப்படுத்தியவர், நமக்கெல்லாம் அறிந்தவர் வள்ளல் பெருமான் தான். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வள்ளல் பெருமான் திருவருட்பாவை எழுதுகிறார். திருவருட்பாவோடு ஒரு சிறு சிறு வசன நூல்களை எழுதுகிறார் உரைநடையில். அந்த காலத்தில் அதற்கு பெயர் வசனபாகம் என்றுதான் பெயர். அது மிகவும் பிரசித்தி பெற்று வள்ளலார் அவர்கள் தொடர்ந்து அதை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து உரைநடையும் எழுதி ஒரு செய்யுளும் எழுதக்கூடிய ஆற்றல் உள்ளவர் நாம் அறிந்தவர் பாரதியார் மட்டுமே. பாரதியார் என்று நினைத்தாலே நமக்கு கவிதை மட்டும்தான் தோன்றும். ஆனால் அவர் கதைகள் எழுதியுள்ளார், கட்டுரைகள் எழுதியுள்ளார். இப்படி செய்யுளாகவும் உரைநடையாகவும் தன்னுடைய மாற்றத்தை கொண்டு வருவதால் தான் இந்த தமிழ் தொடர்ந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏனால் மக்களுக்கு புரிய வேண்டும். அப்படி புரிந்தால்தான் அந்த மொழி தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும். மீண்டும் ஆரம்பத்துக்கு போவோம். இப்படி உரையாசிரியர், அதாவது உரையாசிரியர் பற்றி நாம் மிகவும் பேசப்பட வேண்டிய காலம் இது. செய்யுள் எழுதியாகிவிட்டது. மூவாயிரம் பாடல் கொண்ட சிந்தாமணி, பத்தாயிரம் பாடல் கொண்ட கந்தபுரா கம்பராமாயணம், கந்தபுராணம், இப்படி ஏராளமான நூல்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் எப்படி ஒரு பாமரருக்கு புரியும்? இந்த காலகட்டத்தில் தான் உரையாசிரியர்கள் தோன்றுகிறார்கள். நான் பதினாலாம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டு என்று சொன்னேன் இல்லையா, அந்த காலகட்டத்தில் நச்சினார்க்கினியர் தோன்றுகிறார். நச்சினார்க்கினியர் தான் தொல்காப்பியத்துக்கு முழுமையாக உரை எழுதுகிறார். இரண்டே இரண்டு பேர் தான் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியவர்கள். அதில் நச்சினார்க்கினியர் முக்கியமானவர். நச்சினார்க்கினியர் தொடர்ந்து சிந்தாமணிக்கு உரை எழுதுகிறார். இந்த உரை எப்படி முக்கியம்? இந்த உரையாசிரியரால் தான் மீண்டும் தமிழ் தொடர்ந்து புழக்கத்தில் உள்ளன. ஏனால் செய்யுள் புரியாத ஒரு நிலை வரும்போது இந்த உரை முக்கியமான தேவைப்படுகிறது. உரையாசிரியர்களும் ஒரு நேர்மை வேண்டும். அந்த நேர்மை அந்த காலத்தில் இருந்தது. அந்த உரையாசிரியர்கள் மூல ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை கொஞ்சம் கூட மாற்றாமல் அவர் என்ன கருத்தில் எழுதினாரோ அதை உரையில் கொண்டு வரும் காலம் இருந்தது. எல்லாருக்கும் தெரிந்தது நம்முடைய சிந்தாமணி. பொதுவாக யாராவது மற்ற மார்க்கத்தை சேர்ந்தவர்களிடம் சிந்தாமணி பற்றி கேட்டால் என்ன சொல்வார்கள்? அது ஒரு காம நூல். ஆம், சரி, எட்டு மகளிரை பந்த திருமணம் செய்தார் காப்பிய நாயகன். ஆனால் திருவிக்கா அவர்கள் சொல்கிறார், அது காம நூல் என்று எடுத்துக் கொள்ளக்கூடாது. அது எட்டு மகளிரை மணந்தாலும் அந்த கடைசி இலம்பகமானது முக்தி இலம்பகம் என்று திருத்தக்க தேவர் அதை பொருத்தி அதோடு அந்த கதையை முடிக்கிறார். திருத்தக்க தேவரின் நோக்கம் அந்த பயணமானது நாமகள் இலம்பகத்தில் ஆரம்பித்தாலும் இறுதியில் முடிவது முக்தி இலம்பகம் தான். ஆகவே ஒரு உரையாசிரியர் எழுதும் போது அந்த உரை எப்படி இருக்க வேண்டும்? முதல் பாடலை மட்டும் படித்துவிட்டு உரை எழுத முடியாது, முழுவதும் படித்துவிட்டு உரை எழுத வேண்டும்.
ஏனால் ஏராளமான தத்துவ கருத்துக்களை கொண்டது சிந்தாமணி. ஒரே வரி உரை, அதாவது முன்னூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல் சிந்தாமணியில் நான் அடிக்கடி மேடையில் சொல்ல ஒரு வரி, கூர் எரி கவரும் பொழுது கூடுமோ குறித்த எல்லாம் என்று ஒரு வரி வரும். மிகப்பெரிய நிலையாமை நிலையாமை தத்துவத்தை சொல்லும் அது பாடல். அதை பற்றி நான் விரிவாக சொல்லப் போவதில்லை. நம் வீட்டில் சிந்தாமணி இருக்கும், போய் அதை விரிவாக படித்து பாருங்கள். அப்போது அந்த தத்துவ கருத்தை உரையாசிரியர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். கதையும் இருக்க வேண்டும், தத்துவம் இருக்க வேண்டும். அதுதான் மூல ஆசிரியருக்கு நாம் செய்யும் ஒரு நேர்மையான செயல். அந்த மூல ஆசிரியர் என்ன சொல்ல வருகிறார் என்ற புரிந்து கொண்டு அவர் எழுதும்போது மீண்டும் அந்த நூல் அந்த வாசிப்புக்கு ஒரு பாமரர்களிடம் போய் சேர்ந்து செய்கிறது. இந்த நேரத்தில் நான் சைவத்திற்கு வருகிறேன். சைவத்திற்கு வரும்போது மீண்டும் வள்ளலார் தான் திருவருட்பா. ஆறாயிரம் பாடல் கொண்ட அந்த நூல் எப்படி வருகிறது என்றால், முதலில் வள்ளல் பெருமான் அவர்கள் ஒரு சைவ நெறியில் பிறந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அவர் பிறக்கும் போது தன்னுடைய வழிபாட்டு முறையை தன் மனதில் தில்லையில் நடனமாடும் நடராஜரை மனதில் வைத்து பூஜிக்கிறார். தன் சிறு வயதில் சென்னையில் அவர் இங்கு அவருடைய சகோதரர் வீட்டில் தங்கும் போது தன்னுடைய நிலை கண்ணாடியில், அந்த வீட்டில் நிலை கண்ணாடியில் திருத்தணி முருகனை பார்த்ததாக சொல்கிறார். ஆனால் அவர் காலப்போக்கில் ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை என போக ஆறாம் திருமுறையில் முற்றிலுமாக மாறுபட்டு அந்த சைவ சமய சின்னங்களை எல்லாம் துறந்து ஜோதி வழிபாட்டினை மட்டுமே இலக்காக சொல்லி அந்த ஆறாம் திருமுறை முழுவதும் அப்படித்தான் இருக்கும். அப்பொழுது இந்த உரை இலக்கிய உரையாக அமையலாம். இலக்கிய உரை இலக்கிய நயம் கொண்ட பாடல்கள். அப் உரையாசிரியர்கள் இலக்கிய உரை என்று ஒரு உரை எழுதலாம். ஆனால் வள்ளலார் நோக்கம் என்ன? அவர் ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிக்கிறார். சன்மார்க்க சங்கம் என்ற ஒரு மார்க்கத்தையே கண்டுபிடிக்கிறார். அதற்கு சன்மார்க்க உரை எழுதியவர் வேறு யாரும் இல்லை, இங்கே அமர்ந்திருக்கிறார் அல்லவா ஔவை அருள், அவருடைய பாட்டனார் தான். சற்று சிந்தித்து பாருங்கள். அவருடைய பாட்டனார் சூளாமணி உரை எழுதியுள்ளார். திருவருட்பாக்கு ஆறாயிரம் பாடலுக்கு பத்தாயிரம் பக்கங்களில் பத்து தொகுதியில் வர்த்தமான பதிப்பெண்ணை வெளியிட்டுள்ளது. அது முற்றிலும் சன்மார்க்க உரை. இந்த சன்மார்க்க உரை அவர் எழுதியது அவருடைய மகனார் ஔவை துரைசாமி பிள்ளையார் மகனார் நடராஜன், ஔவை நடராஜன், நாம் அனைவரும் அறிந்தவர். ஔவை அருள் அவர்கள் இங்கே அமர்ந்துள்ளார். மூன்று தலைமுறையினர் ஒரு தமிழ் பணி செய்வது எவ்வளவு பெரிய அரிது. இதனால் தான் இந்த தமிழ் தொடர்ந்து உயிரோடு இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படியாக இந்த உரையாசிரியர்கள் தன்னுடைய காலத்துக்கு ஏற்றா போல் உரையினை சரியாக கொண்டு செல்லும் போது செய்யுள் வடிவில் இருந்தது. இன்னும் சற்று தள்ளி பார்த்தோமானால் சங்க இலக்கிய காலத்தில், சங்க காலத்தில் நூல்கள் எல்லாம் ஆங்காங்கு எழுதப்பட்டன. பின்னர் தான் அது தொகுக்கப்பட்டு நானூறு பாடல்கள் கொண்ட ஒரு நூலை தொகுத்து அகநானூறு என்றும் நானூறு புலவர்கள் எழுதிய புறநானூறு என்றும் வந்தார்கள். பிறகு முதல் காப்பியம் ஒரு முழு நூல் சிலப்பதிகாரம்.
அந்த சிலப்பதிகாரம் தமிழுக்கு வந்த முதல் காப்பிய நூல், முழுவதும் ஒரே ஒரு நூல், ஐயாயிரம் வரிகள் கொண்ட ஒரு நூல். அடுத்து மணிமேகலை, அப்படியே சிந்தாமணி. இப்படி காலப்போக்கில் எவ்வளவு மாற்றம் பாருங்கள். இதனால் தான் தமிழ் தொடர்ந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று இந்த வெளியிடப்படும் இந்த நூலும் அந்த வகையில் தான் சேர்கிறது. எப்படி ஒரு தமிழ் முறையாக பயிலாத ஒரு தொழில் அதிபர், நன்றாக கவனியுங்கள், தமிழ் முறையாக பயிலாத ஒருவர் இவ்வளவு ஒரு பெரிய கவிதை நூலை, ஒரு தத்துவம் உள்ள ஒரு நூலை எழுத முடியுமா? அதுதான் அந்த தமிழுக்கு கிடைத்த ஒரு வரம். அவர் ஏராளமான நூல்களை படித்து படித்து ஒரு ஐம்பது வயதில் தான் தங்கசாரா அவர்கள் தன்னுடைய எம்ஏ டிகிரியை வாங்கினார். அவர் இருபது வயதில் வாங்கவில்லை. ஏன்னா அவர் பணி நிமித்தம் காரணமாக, தொழில் இருந்த காரணமாக, தமிழ் ஆர்வத்தின் காரணமாக நூல்களை படித்துக் கொண்டாயிருந்தாரே தவிர ஒரு பதவி, அதாவது ஒரு டிகிரி என்பதை ஐம்பது வயதில் வாங்குகிறார். இதில் இன்னும் ஒரு ஒரு கூடுதல் தகவல் என்ன என்றால், இந்த சிரேணிக காவியம் என்பது சிரேணிகன் சரிதம் என்ற ஒரு பகுதியாக வாரா மாதா மாதம் நம்முடைய இதழில் வெளிவந்தது. இந்த இதழை படித்தவர் நாம் எல்லாரும் அறிந்தவர் அரங்கராமலிங்கம், அதாவது தமிழ்துறை பேராசிரியர். அவர் இந்த திவ்யதுனியை மாதா மாதம் வாங்கி கொண்டிருந்தார். அவருக்கு தங்கசாரா யார் என்றே தெரியாது. ஒரு நாள் படித்துவிட்டு அடிக்கடி என்னோட தொலைபேசியில் பேசுவார். இந்த சிரேணிகன் சரிதம் என்னை கூறுகிறது, நன்றாக கவனியுங்கள். கேட்பவர் யார் என்றால் தமிழ் துறையில் தலைவர், சென்னை பல்கலைக்கழகம். அவர் இருந்த காலத்தில் சென்னை பல்கலைக்கழகமானது நூத்தி ஐம்பதாவது ஆண்டினை கொண்டாடுகிறது. நூத்தி ஐம்பது நூல்களை பதிப்பித்தவர் அவர். அவர் என்னை தொலைபேசியில் அழைத்து இந்த பகுதி யார் எழுதியது, அவருக்கு ஆணா பெண்ணா தெரியாது, கருப்பா சிவப்பா தெரியாது, இவ்வளவு அற்புதமாக இருக்கிறதே என்று கேட்டு அவரிடம் நான் பேச வேண்டும் என்று ஆர்வத்துடன் பேசினார். இதுதான் அவர் இன்று ஒரு சென்னை பல்கலைக்கழகமே ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்தால் போல் நான் உணர்ந்தேன். இதற்கெல்லாம் காரணம் ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் புகழ்வது கிடையாது. இந்த தமிழ் எப்படி வாழ்கிறது என்பதை சொல்வதற்காக நான் கோர்வையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு படி மேலே போய் என்னுடைய உறவினர் தான் சொன்னால் தவறில்லை, இங்கே முதல் வரிசையில் அமர்ந்துள்ளவர் பேராசிரியர் கனகா அஜிதாஸ் அவர்கள், என்னுடைய முதல் தமக்கையின் கணவர் அவர்கள். அவர் படித்தது பிஎஸ்சி பாட்னி, எம்எஸ்சி பாட்னி, படித்த அந்த ஆய்வு பட்டம் பிஹெச்டி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் பேத்தாலஜி டிபார்ட்மெண்டில் அவர் ஆய்வு பட்டம். ஆனால் அவருக்கு தெரிந்த தமிழ் ஒரு தமிழ் அறிஞருக்கு இணையாக அவர் தமிழ் கற்றவர். இப்படி தமிழ் பயிலாதோரும் தமிழ் அறிஞர்களும் தொடர்ந்து இந்த தமிழுக்கு பங்களிப்பு செலுத்திக் கொண்டே இருப்பதால் தான் தமிழ் தொடர்ந்து வாழ்கிறது. அந்த பைபிளை போல், அந்த ஹிப்ரு போல் என்றும் இந்த தமிழ் அழியவே அழியாது. இந்த நேரத்தில் க இந்த நூலை பற்றி பேசுவதற்கு ஏராளமான நான்கு பேர்கள் தொடர்ந்து இருக்கிறார்கள். கவிஞர் யோசா அவர்கள், ஜீவன் அவர்கள், பல்லடத்திலிருந்து சுபத்ரா சத்யபாலன், அனிதா அவர்கள் இருப்பதால் இதோடு என்னுடைய உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நூத்தி ஐம்பது ரூபாய். சரியாக சொல்ல வேண்டுமானால் இந்த புத்தக தயாரிப்பு செலவு ஒரு நானூறு ரூபாய். ஏனால் முழுவதும் வண்ணப்படத்தில் வந்த ஒரு நூல். வர்த்தமான பதிப்பு வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு வண்ணப்படத்தில் வண்ண ஓவியங்களோடு முழுவதுமாக வெளிவந்த நூல். இதை முன்னூறு ரூபாய்க்கு நாங்கள் விலை வைத்துள்ளோம். அதுவும் அந்த முழு தொகையையும் தேசூரில் இருந்த என் உறவினர் அவர் ஜனதாஸ் அவர்கள் முழுவதுமாக அவர் தந்தை நினைவை போற்றும் வகையில் அந்த முழு நூலுக்கான செலவையும் கொடுத்து விட்டதால் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்கு விற்று கொண்டிருக்கிறோம். அதிலும் ஒரு இன்னொரு கூடுதல் தகவல் என்னவென்றால், நம்முடைய மூத்த வழக்கறிஞர் ஜனசேனன் அவர்கள் இந்த மேடையில் நூறு பிரதிகள் நூத்தி ஐம்பது விலையில் வாங்கிக் கொள்கிறேன் என்று உறுதியளித்த அவருக்கு எங்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிரேணிக காவியத்தின் நூறு பிரதிகளை வாங்குவேன் என்ற ஒரு பெருமனத்தோடு அறிவித்திருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் பெருமகனாருக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு மொழி செம்மொழியாக இருப்பதற்கு அது ஆட்சி மொழியாக, பேச்சு மொழியாக, எழுத்து மொழியாக, நிலைத்திருக்கும் மொழியாக இருக்க வேண்டும். அந்த வகையில் காலத்தால் ஹீப்ரு மொழி அழிந்து விட்டது, ஆனால் தமிழ் மொழி என்றும் நிலைத்திருக்கிறது என்று ஒரு முனைவர் பட்டம் பெற விரும்புபவர்களுக்கு ஏற்ற அத்தனை தகவல்களையும் மிக சிறப்பாக எடுத்து சொன்ன வர்த்தமானன் ஐயா அவர்களுக்கு நன்றி உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம். அடுத்ததாக.